தத்துவம், ஆன்மீகம் இவற்றினுடைய பயன் என்ன அப்படின்ட்டு நம்ம கேட்கும்பொழுது, நம்ம வந்து ஒரு சப்ஜெக்ட், ஒரு சயின்ஸை போல, ஒரு அறிவியலை போல நம்ம கராரா வரையறுக்க முடியாது. நம்ம பாடத்திட்டத்திலேயே இந்த குழப்பம் வந்துருச்சு. காலையில நம்ம வந்த உடனே இறை வணக்கம்னு ஆரம்பிக்கிறோம். தமிழ் பாடம் முதல் பாடத்துல வந்து இறை வணக்கத்திலேருந்து தொடங்குது, கடவுள் வாழ்த்து இறை வணக்கம் தொடங்குது. அது அப்புறம் கணிதம் இப்படி போகும்போது கராரான சப்ஜெக்ட்ஸை டீல் பண்ணுது. தமிழுக்குன்னு இருக்கக்கூடிய இலக்கணம் இருக்குல்ல, அந்த இலக்கணத்துக்கு இருக்கக்கூடிய கராரான வரையறையை போன்று அதனுடைய படைப்புகள்ல இருக்காது. இப்ப இது மூட நம்பிக்கையா இல்லையா? புத்தன்ற நரகத்துல நுழையாம இருக்கணும்னு சொன்னா ஒரு புத்திரன் ஒரு ஆண் பிள்ளை நம்ம குடும்பத்துக்கு இருந்தாதான் நுழையாம அப்படி ஒரு சாபம் கிடைக்காது. இப்போ பிசிக்ஸ்னுடைய படிக்கக்கூடிய பாடத்தினுடைய தத்துவங்கள் அனைத்தும் பொருட்களா நம்ம பார்க்கிறோம். நம்ம வீட்டுல நம்ம இருக்கக்கூடிய பயன்பாடுகள்ல பொருட்களா இருக்கிறது, மிஷின்ஸா இருக்கு, பல்வேறு வடிவங்கள்ல இயங்குது. கெமிஸ்ட்ரி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப தத்துவம் என்பது நடைமுறைக்கு அதோட பின்னி பிணைந்து இருக்கணும். ஆனால் இந்த ஸ்பிரிச்சுவலிசத்துல, ஆன்மீகத்துல ஒரு தத்துவம் நடைமுறையோட பின்னி பிணைந்து இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு அரசனுடைய தலைமையில இந்த முடிவு எடுக்கணும். இந்த முடிவு யார் எடுத்ததுன்னு சொன்னா ஜவஹர்லால் நேருடைய அப்பா எடுத்தார், மோதிலால் நேரு. இந்த காட் கிரியேஷன் தியரியை வந்து சயின்ஸ் புத்தகம் ரெஃப்யூஸ் பண்ணியிருந்துச்சு, அதுக்கு வேல்யூ கிடையாதுன்னு சொல்லியிருந்துச்சு. அதுக்கு அப்படி இருக்குமான சொற்பமான வேல்யூ தான் அதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தது. மற்ற தியரிஸ் தான் அது அதிகமாக பேசுச்சு சயின்ஸ். இது எங்க எங்க சிக்கல் வருதுன்னு சொன்னா நம்ம பாடத்திட்டம் தான் காரணம். உள்ளதை விளக்குங்க. இந்த உலகம் எப்படி விளக்கப்படுகிறது, அறிவியல் எப்படி விளக்குகிறது என்பதை விளக்கக்கூடிய பேச்சாளர்களை கூப்பிடுங்க. விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ், மெய்ஞானம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன நம்ம பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் டிஃபரன்ஸ் தான். யார் யாரெல்லாம் ஆன்மாதான் முதல்ல இருக்கிறது ஆன்மாதான், அதுக்கப்புறம் தான் பொருள் என்பது. எல்லா ஆன்மீக தத்துவங்களும் பல்வேறு தத்துவங்களாக பிராக்மேட்டிசம், நேச்சுரலிசம், அந்த இசம், நிகிலிசம், இது மாதிரி நிறைய இருக்குது. டயலாக்டிக்கல் மெட்டீரியலிசம், மெட்டீரியலிசம், ஸ்பிரிச்சுவலிசம், இப்படி ஏகப்பட்ட இசங்கள் கொண்டு வந்தாலும் அதை ஒரு சாப்டர்ல அடக்கிடலாம். அது என்னன்னா ஸ்பிரிச்சுவலிசம் என்ற சாப்டர். ஸ்பிரிச்சுவலிசம்னா ஆன்மீகவாதம். ஆன்மீகவாதம்னா என்னன்னா ஆன்மா என்பது முதல். எது முதல்? இந்த உலகத்தை பற்றியும் என்னை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் மனிதர்களுடைய தோற்றம், அவர்களுடைய மறைவு, இந்த வாழ்வினுடைய சிக்கலான விஷயங்களை பற்றி பேசுவது என்பதுதான் ஆன்மீகவாதம். மெய்ஞானம், அது ஆன்மீகம் என்பது வேற ஒரு சொல், அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட சொல். மெய்ஞானம் என்பது அதுதான். இவர் மெய்ஞானத்தை பத்தி பேசுறேன்னு பேசுறாரு இந்த மகாவிஷ்ணு. மெய்ஞானம்னா என்னன்றதை பேசு. மெய் ஞானம்ன்றது உண்மையான அறிவு என்பது என்ன? எது உண்மையான அறிவு? அனுமாஷியங்களை, கற்பனா சிந்தனைகளை வைத்துக்கொண்டு நம்ம உலகத்தை விளக்க முடியாது. அடிப்படை ஆய்வியல் கருத்தோட நம்ம உலகத்தை விளக்கணும். அப்படிப்பட்டது தான் மெய்ஞானம். மெய்ஞானம் என்பது என்னன்னா இத்தகைய உலகத்தை பற்றிய புரிதலற்ற, அதாவது நமக்கு தெளிவற்ற பல விஷயங்களை விளக்க முயல்வது தான் மெய்ஞானம் என்பது. இதை ஒரு பக்கம் ஆன்மீகம் விளக்கிச்சு, இன்னொரு பக்கம் வந்து பொருள் மிதமாதம் மெட்டீரியலிசம் என்பது ஒரு பக்கம் விளக்குச்சு. இதுல ரெண்டு பேருமே இருந்தாங்களே, அந்த காலத்துல சார்வாகனர் இருந்தாரு. ஏன் இப்ப நம்ம வியாழன் அதிபதி பிரகஸ்பதினு சொல்றோம்ல, இவர் கூட அறிவு சார்ந்த மாபெரும் அறிஞர் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்றோம். நம்மளுடைய தத்துவியல்ல வந்து இந்த மெட்டீரியலிஸ்டிக் தத்துவியலும் தனியா இருக்கு. பௌத்தம் அதை பேசியிருக்கு. இப்படி பல விஷயங்கள் இருக்குல்ல, அவங்களுடைய கருத்துக்களையும் எடுத்து நீங்க சொல்லுங்க. அவனுக்கு வந்து எது தேவையோ அவன் எடுத்துக்கிட்டான். ஆன்மீகம் தேவைன்னா ஆன்மீகத்தை எடுத்துக்கிட்டான். அறிவியலினுடைய அடிப்படைகள், விஞ்ஞானத்தினுடைய அடிப்படையில் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பகுத்தறிவு சிந்தனையும் அறிவு சிந்தனையும் அவனுக்கு தேவைன்னா எடுத்துக்கிட்டான். பொதுவாக வச்சுட்டு போங்களேன். அதுதான் என்னுடைய கருத்தா நான் சொல்றது. What is science அப்படின்னு கேட்கும்பொழுது அதுக்கான டெரிவேஷன்ஸ் இருக்கு. இப்போ கணிதத்துக்குரிய விஷயங்கள் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஃபார்முலா, அந்த அப்ளிகேஷன்ஸ், அதனுடைய முறை, இதெல்லாமே இருக்கு. இது போன்று வந்து நம்ம தத்துவங்களை வரையறுக்க முடியாது. தத்துவம், ஆன்மீகம் இவற்றினுடைய பயன் என்ன அப்படின்ட்டு நம்ம கேட்கும்பொழுது நம்ம வந்து ஒரு சப்ஜெக்ட், ஒரு சயின்ஸை போல, ஒரு அறிவியலை போல நம்ம கராராக வரையறுக்க முடியாது. ஒரு கணக்கை போல அது தெளிவாக இருக்க முடியாது. 5 + 5 = 10 அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி அனுமானங்களே, ஆன்மீக அனுமானங்களே, அந்த தத்துவங்களை வந்து அவ்வளோ கராராக வந்து நம்ம பேச முடியாது. இந்த குழப்பங்கள்லாம் ஏற்படுவதற்கு அதுதான் காரணம். ஏன்னா அது அந்த சப்ஜெக்ட் மாதிரி இப்போ நம்ம பாடத்திட்டத்திலேயே இந்த குழப்பம் வந்துருச்சு. காலையில நம்ம வந்த உடனே இறை வணக்கம்னு ஆரம்பிக்கிறோம். தமிழ் பாடம் முதல் பாடத்துல வந்து இறை வணக்கத்திலேருந்து தொடங்குது, கடவுள் வாழ்த்து இறை வணக்கம்னு தொடங்குது. அது அப்புறம் கணிதம் எப்படி போகும்போது கராரான சப்ஜெக்ட்ஸை டீல் பண்ணுது. கணிதத்துல நீங்க அதுல என்ன எது பர்ஃபெக்டா வரணுமோ அதுதான் வரும். 2 + 2 அப்படி is equal to 4னா அவ்வளோதான். அதில் மாற்றிலாம் சொல்ல முடியாது. அப்படிதான் நம்ம கற்றுக் கொடுக்கணும். அதே மாதிரி அடுத்தது வந்து சயின்ஸ் வரும்பொழுதும் அதுவும் கராரான விஷயங்களை பேசும். தமிழ் இலக்கணம் என்பது ஒரு கராரான வரையறையை கொண்டது, இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது தொல்காப்பியம் தொடங்கி அது பல்வேறு வடிவங்கள்ல மாறி வந்தாலும் அந்த இலக்கண வடிவமைப்புக்குள்ளதான் அது இருக்க முடியும். தமிழுக்குன்னு இருக்கக்கூடிய இலக்கணம் இருக்கலாம், அந்த இலக்கணத்துக்கு இருக்கக்கூடிய கராரான வரையறையை போன்று அதனுடைய படைப்புகள்ல இருக்காது. இங்க இருக்கக்கூடிய லைட்டினுடைய பயன் என்னன்னா நம்ம உடனே சொல்ல முடியும். அறிவியலினுடைய பயன் என்னன்றதை நம்ம சுற்றி நிகழக்கூடிய பல விஷயங்கள்ல இருந்து டைரக்டா எடுத்து சொல்லிட முடியும். ஆனால் ஒரு தத்துவத்தினுடைய பயன் என்ன, ஆன்மீகத்தினுடைய பயன் என்னன்ட்டா நம்ம அப்படி சொல்ல முடியாது. இந்த காரணமாகவே இதெல்லாம் வந்து இந்த ஆன்மீக சப்ஜெக்ட் என்பது பல்வேறு குழப்பங்களை உள்ளடக்குகிறது. இந்த ஒரு ஆன்மீகம் என்பது பல்வேறு ஆன்மீக பிரிவுகளையும் அதில் உள்ள வச்சிருக்குது. இஸ்லாத்தை வச்சிருக்கு, கிறிஸ்துவத்தினுடைய தத்துவங்களை அடிப்படையாக வச்சிருக்கு, சீக்கிய மதத்தினுடைய தத்துவங்களை அடிப்படையாக வச்சிருக்கு, இது மாதிரி இந்து தத்துவங்களை வச்சிருக்குது, பௌத்த தத்துவங்களை, ஜைன தத்துவங்களை, இப்படி நிறைய பல்வேறு தத்துவங்களை மாற்றி மாற்றி பொதுவான வடிவில் ஆன்மீகம்னு வச்சிருக்கு. அப்ப எது ஆன்மீகம் என்ற கேள்வி வரும்பொழுது இந்த குழப்பங்கள் கண்டிப்பா வரும். இந்துத்துவம்னு பல்வேறு கிளைகளை உள்ளடக்கி இருக்குது. அது நிறைய இருக்கு, நிறைய ஏகப்பட்ட கிளைகள் இருக்கு. இப்ப இது எந்த இடத்துல இருந்து எடுத்து எதை இவர் ஆன்மீகம் என்று சொல்ல வருகிறார் விஷ்ணு அப்படின்ற கேள்விக்கு பதில் கிடையாது சொல்றாரு. சரி, நம்ம இப்போ விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ்க்கு நம்ம வருவோம். ஒரு விஞ்ஞானிக்கும் ஒரு மெய்ஞானி, அதாவது மெய்ஞானின்னா ஒரு ஆன்மீகவாதிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு சாமியாருக்கோ அல்லது ஒரு ஆன்மீகவாதிக்கோ போற போக்கில் ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். உலகம் மாயை அப்படின்னு சிம்பிளா ஒரு மெசேஜ் சொல்லுவார். இந்த உலகம் மாயை, நீயும் மாயை நானும் மாயைன்னு. இப்ப பைபிள்ல சொல்ல மாயை மாயை எல்லாம் மாயை, vanity of vanity, all is vanity அப்படின்றாங்களே, சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அவருக்கு வந்து தன்னுடைய கருத்தை வந்து மற்றவங்களுக்கு புதுப்பிக்கணும் அல்லது வந்து மற்றவங்களுக்கு மெய்மைப்படுத்தி காட்டணுன்ற நிர்பந்தம் கிடையாது. அது உண்மையா பொய்யான்றதை விளக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையான்ற, மறுக்கிறார்களா என்ற அதை புரிஞ்சுக்கிற அவசியமும் கிடையாது. அவர் பாட்டு சொல்லிட்டு போயிடுவார். அது ஒரு கருத்து முதல், கருத்து தான் முதல், அவ்வளவுதான். அந்த கருத்து முதல், அதை தான் ஐடியலிசம்னு சொல்றான். இந்த ஐடியலிசம் தான் ஸ்பிரிச்சுவலிசத்தினுடைய அடிப்படையே. ஒரு ஐடியா ஃபார்ம்ஸ் the world. இந்த உலகத்தை இப்படி படைக்கணுன்ற கருத்து தான் இந்த உலகத்தை படைத்தது. இதுதான் விஷயம். இந்த இப்படி ஒரு கருத்தை சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனா ஒரு விஞ்ஞானி அப்படி ஒரு கருத்தை அப்படி போற போக்கில் சொல்லிட்டு போயிட முடியாது. இப்ப அழுத்தம் அதிகமான இடத்துல இருந்து காற்று அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி விரவுகிறது, இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒருத்தர் கண்டுபிடிச்சு சொல்றாருன்னு வச்சுங்க. இது காற்றினுடைய பண்பு அப்படின்னு சொன்னா சும்மா அவர் ஒரு விஞ்ஞானி சொல்லிட்டு போயிட முடியாது. அதை உலகம் ஏற்றுக்கொள்ளாது. அது விஞ்ஞான உலகம், அறிவியல் உலகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அதை ப்ரூவ் பண்ண சொல்லும். பக்கத்துல இருக்கிற விஞ்ஞானி எல்லாம் கூப்பிடுவான், எங்கப்பா போறேன், இங்க வா, கொஞ்சம் ப்ரூவ் பண்ண அப்படின்னு. அப்ப அதை எக்ஸ்பெரிமெண்ட்லாம் செஞ்சு காட்டணும். இப்போ ஒரு டயர்ல இருந்து காற்றை வந்து நம்ம பங்க்சர் பண்ணும் பொழுது அல்லது அந்த டியூபை நம்ம கழட்டும் பொழுது மிக வேகமாக வெளியில் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, டயர்ல காற்றினுடைய அழுத்தம் அதிகமா இருக்கு, வெளிக்காற்றினுடைய அழுத்தம் குறைவா இருக்கு, அதனால அங்கிருந்து அது இங்க பரவுது அப்படின்னு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் செஞ்சு காட்டணும். இதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். இதுதான் குஷ்வந்த் சிங் கூட ஒரு அற்புதமான விஷயம், ஒரு செய்தியில ஒரு கட்டுரையில சொல்றாரு. பிலீவ், அதாவது நம்பிக்கை என்பது ஃபெய்த் is denial of ரீசன்றாரு. நம்பிக்கை என்பதே வந்து ரீசனை மறுக்கிறது விஷயம். To me reason is supreme அப்படின்றாரு. எனக்கு வந்து ரீசன் சுப்ரீம் ஆனது, நம்பிக்கையின் அடிப்படையில சில விஷயங்களை பேச முடியாதுன்றது குஷ்வந்த் சிங்கினுடைய ஒரு ஆர்டிக்கல, ஒரு கட்டுரையில வந்து மிக அழகா சொல்லியிருப்பார். இப்ப என்ன காரணம்னா, இப்ப நான் இங்க இருக்கிறேன், இப்ப பக்கத்துல ஒரு நண்பர் இருக்கிறாரா இல்லையான்னா, இருந்தா நான் அவர் இருக்கிறாருன்னு சொல்லிடுவேன். ஃபெய்த், நான் நம்புறேன் அவர் அங்க இருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு அது டவுட்ல தான் அந்த நம்பிக்கை என்பது ஃபார்ம் ஆகுது. ஆனா நம்பிக்கையில ரெண்டு வகையான நம்பிக்கைகள் இருக்கு. ஒன்று என்னன்னா இந்த மூட நம்பிக்கை என்றது ஒன்று இருக்கு. இன்னொன்னு வந்து அறிவின் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கை, இன்னொன்று வந்து மூடத்தனங்களின் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கை. ரெண்டுத்துலயுமே நம்பிக்கை இருக்கு. இதை நம்ம அழகா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் வந்து எக்ஸாம் எழுதுறேன். எக்ஸாம் எழுதிட்டு என்னுடைய பரீட்சையை எழுதிட்டு வந்துட்டு கொஸ்டின் பேப்பரை வந்து வீட்டில் உட்காந்து வெரிஃபை பண்ணுறேன். புத்தகத்தை வச்சு, டெக்ஸ்ட் புக்கை வச்சு நான் எழுதின ஆன்சர்ஸ் எல்லாம் கரெக்ட் தானான்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணும்போது அது கரெக்டாக இருக்குது. இப்போ கணக்கு போட்டு வந்ததெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு என்னுடைய கணக்கு புத்தகத்தை வச்சுக்கிட்டு அதில் என்ன வழிமுறைகள் கொடுத்துருக்கான்னு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்பொழுது அந்த ஆன்சர் கரெக்டாக வர்றப்போ அப்போ நான் ஒன்று சொல்லுவேன். நான் என்ன சொல்லுவேன்னா, நான் பாஸ் பண்ணுவேன், கணக்கில் நல்லா மார்க் வாங்குவேன் என்று நம்புகிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுவும் நம்பிக்கை தான். இதுக்கு பதிலாக போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்து நான் சாமியை கும்பிட்டு போனேன், நான் ஏதோ எழுதி வச்சுட்டு வந்துக்கிறேன், நான் கடவுளை கும்பிட்டு வந்துக்கிறேன், நல்லா மார்க் கிடைக்கும், நான் நிச்சயமாக நல்லா நிறைய மார்க் வாங்குவேன்னு நம்புகிறேன் அப்படின்றது பேருக்கும் நம்பிக்கை தான். ஒன்று அறிவின் மீதும் அலசி ஆராய்ந்து வரக்கூடிய முடிவின் மீதும் ஏற்படக்கூடிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை என்பது தான் அறிவின் மீதான ஏற்படக்கூடிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையில் பிழையோ குறையோ இருக்குமானால் அது திருத்திக் கொள்ளும். அந்த நம்பிக்கை வந்து தன்னை மாற்றிக்கொள்ளும். இப்போ நான் எக்ஸ்பெரிமெண்ட்டாக செஞ்சு பார்க்குறேன், இல்லை வந்து வீட்டில் வந்து ரெஃபர் பண்ணி பார்க்குறேன், அதில் தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ நான் தப்பாக போட்டிருக்கேன்ட்டு நான் திருத்திக் கொள்வேன். நான் என்னுடைய தவறை நான் மாற்றிக்கொள்வேன். இது வந்து அறிவின் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கையில ஒரு மாற்றத்தை நம்ம அலோவ் பண்ணிடுவோம், நம்ம திருத்திக் கொள்வோம். இந்த வாய்ப்பு அதில் இருக்கும். ஆனால் மூடத்தனங்களின் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கை என்பது திருத்திக் கொள்ள மாட்டோம். அப்படியே பிளண்டா அப்படியே எடுத்துக்கிட்டு ரைட் அப்படிதான் போயிட்டே இருப்போம். நம்ம கடவுளை நம்ம நிறைய மார்க் வாங்கன்ட்டு எதையும் சரியா எழுதாம வந்து நம்ம அந்த நம்பிக்கையை வச்சிருந்தோம்னா மார்க்குக்கு வரலை, இல்லை கம்மியா இருக்குது, இல்லை ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம அந்த நம்பிக்கையை மாத்திக்க மாட்டோம். மீண்டும் அதே நம்பிக்கையில தான் இருப்போம். நம்ம கடவுளை நம்பினா அவர் விட்ட வழின்ட்டு நினைப்போம். அதுல வளர்ச்சி என்பதோ மாற்றம் என்பதோ அந்த நம்பிக்கையில இருக்காது. இவர் விஷ்ணு போதிக்கிறது எல்லாமே இத்தகைய மூடத்தனத்தின் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கையை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாது. அறிவின் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கையை அவர் கற்றுக் கொடுக்கணும். தவறான கருத்தியலுடன் ஆன ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடாது. அதை எப்படி நம்ம ப்ரூவ் பண்றது அப்படின்னா, ஒரு தத்துவம் என்பது நடைமுறைக்கு வழிகாட்டி உரைகள் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. ஒரு சிறந்த தத்துவம் நடைமுறையில் அது ப்ரூவ் ஆகணும். ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற தத்துவம் என்பது இங்க புருவன் ஆகுது. எங்க ஆகுது? அப்படி விதைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய விளைச்சல்களும் பயிரினுடைய வளர்ச்சியும் நமக்கு அந்த செழுமையும் பார்க்கும் பொழுது அது உண்மைதான் அந்த தத்துவம் அப்படின்னு வரும். அப்படி வரல, அப்படி சரியான அவுட்புட் கிடைக்கலன்னா அந்த நல்ல தத்துவம் இல்லை, அந்த தத்துவம் சரி கிடையாது, அதாவது அந்த விளைச்சலை பற்றிய அந்த தத்துவம் கருத்து சரி கிடையாது அப்படின்னு நம்ம மாத்திக்கணும். இப்படிதான் நீங்க குழந்தைங்ககிட்ட, பிள்ளைங்க கிட்ட, பசங்கிட்ட நீங்க சொல்லிக் கொடுக்கணும். ஒரு நல்ல தத்துவம் என்பது நம்ம எப்படி உருவாக்கணும்னா அது ப்ராக்டிக்கலா அது ஒத்து வருதா இல்லையான்னு பார்க்கணும். அது சரியா இருக்குதா இல்லை நம்மளுடைய நடைமுறைகள்ல அது ப்ரூவ் ஆகணும். அப்படி ஆகலைன்னு சொன்னா அது வந்து ஒரு அனுமானம் தான், கோஷியமானது தான். நம்ம அதன் மீது அதிகபட்சமான நம்பிக்கையை வைக்கக்கூடாது. அப்படி வைக்கும்பொழுது அந்த அனுமானங்கள் தோல்வி அடைஞ்சா நம்ம மனசு உடஞ்சி போயிடும், நம்ம ரொம்ப அப்செட் ஆயிடுவோம். ஆனா அறிவின் மீது ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம உடைய மாட்டோம், மீண்டும் நம்மளை வளர்த்தெடுப்போம். இந்த விஷயத்தை தான் அவர் போதிச்சிருக்கணும். அதுக்கு இப்ப புத்திரன் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு ஆண் மகன் வேணும். நமக்கு ஒரு ஆண் மகன் இருந்தாதான் அதை தான் புத் என்றது வந்து ஒரு ஒரு வகையான நரகம். இந்த நரகத்துக்குள் நுழையாம, புத்து என்ற நரகத்துக்குள் நுழையாம நம்மளை தடுக்கணும்னு சொன்னா, புத்திரன் நமக்கு நம்ம குடும்பத்துல ஒரு ஆண் மகன் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அவன் பிறந்தாதான் நமக்கு வந்து இந்த நரகத்துக்குள்ள நம்ம இந்த குடும்ப உறுப்பினர்கள் உள்ள போகாம இருப்பாங்க அப்படின்ற கருத்தியலினுடைய அடிப்படையில தான் 5 பெண்கள் பிறந்தாலும் கடைசியா ஒரு ஆண் மகன் வேணுன்ற அந்த குழந்தை பேரு வந்து நம்ம ஒரு ஆண் பிள்ளையினுடைய இம்பார்ட்டன்ஸை அதிகமா அந்த கருத்தியலை திணிச்சுது. இப்போ இது மூட நம்பிக்கையா இல்லையா? அதுல வேற கணவன் வந்து மனைவியை திட்டுவான், நீ பொண்ணா பெற்று கொடுத்துட்டு இருக்கிற, ஆண் பெற்று கொடுக்க மாட்டேன்னு. இந்த ஆணை டிசைட் பண்ணக்கூடிய அந்த XY chromosome என்பது ஆண்கிட்ட தான் இருக்கு. இது போன்ற கருத்தியல் நிறைய இருக்கு. இது போன்ற இந்த மூடத்தன கருத்துக்கள் என்பது நம் சமூகம் முழுமையே நிறைய இருக்கு. இந்த கருத்தியலை ஒட்டினா மாதிரி நம்ம அது இந்த இளம் தலைமுறை கிட்ட வந்து பேசக்கூடாது. அவங்கெல்லாம் உண்மையிலுமே ஷார்ப்பா இருப்பாங்க. இன்றைக்கு வேணா அப்படி பார்க்கலாம். அவங்க வைப்ரேஷன்ல இருக்கிறாங்க, அழுகுறாங்க, கண்ணீர் விடுறாங்க, சிந்திக்கிறாங்கன்னா அது தன்னுடைய குடும்ப உறவுகளை அப்பா அம்மாவை நினைத்து, அவங்க படுற கஷ்டங்களை நினைத்து, தன்னுடைய வாழ்வியல்ல அவங்க எவ்வளவு போராடுறாங்கன்றதை புரிய வைக்கும் பொழுது அந்த கண்ணீர் வருது. அப்படிதான் நம்ம அதை பார்க்க முடியும். அதுக்கு பதிலாக இந்த இவர் கொடுத்த ஆன்மீக போதனையில தான் வராங்கன்றது கிடையாது. அவங்க தனியா உக்காந்தாலே அந்த கண்ணீரை விடுவாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்ப இதுதான் சயின்ஸுக்கும் மற்ற கருத்து முதல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இது இந்த டிஃபரன்ஸ் தான் இந்த மெய்ஞானத்துல ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இப்ப நம்ம மெய்ஞானத்தை பத்திய ஒரு அவுட்லைன் நம்ம பார்க்கலாம். இவர் பேசக்கூடிய மகாவிஷ்ணு பேசக்கூடிய மெய்ஞானம் என்பது வேறு, அறிவியல் அறிஞர்கள் அந்த கருத்தியல் அடிப்படையில விஞ்ஞானத்தின் அடிப்படையில பேசக்கூடிய மெய்ஞானம் என்பது வேறு. இப்ப ரசாயனம், கெமிஸ்ட்ரி இருக்கு, பிசிக்ஸ் இருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு தத்துவங்களை சொல்லுது. பிசிக்ஸ்ல ஒரு தத்துவம், நியூட்டனுடைய விதிகள் இருக்கு, பல்வேறு விதிகளை நம்ம மின்சார விதிகள் எல்லாமே பிசிக்ஸ்ல எதெல்லாம் வருதோ அப்புறம் அது மாதிரி கெமிஸ்ட்ரியில அந்த மூலக்கூறுகளுடைய வினைகள் மூலம் நம்ம பல்வேறு மருந்துகளை கண்டுபிடிக்கலாம், அப்படிலாம் இருக்கு. இது தத்துவங்களா இருக்கு. இந்த தத்துவங்கள் நடைமுறைக்கு உள்ள ஒத்து வரணும், இதை பிராக்டிக்கல் ஆக்கணும். எப்படின்னா இந்த தத்துவங்கள் இப்படிலாம் இந்த மூலக்கூறு வினை புரிந்து இப்படி வருது, ஒரு அட்டாமிக் எக்ஸ்ப்ளோஷன் என்பது இந்த தத்துவத்தை நடைமுறைப்படுத்தி பார்க்கும்பொழுது மாபெரும் ஆற்றல் வருதுன்னு சொன்னா E is equal to mc square நம்ம ஐன்ஸ்டீன் ஒரு ஃபைனல் ஃபைண்டிங்ல அது வருதுன்னு கிடைக்குதுன்னு சொன்னா அந்த கருத்து, அந்த தத்துவம் என்பது பிராக்டிக்கலா நடைமுறையில புருவாகுது. எந்த கருத்து பிராக்டிக்கலா நடைமுறையில புருவாகுதோ அந்த கருத்து விஞ்ஞானத்தின் அடிப்படையில டிக் அடிச்சிடும், அவன் சரின்னு சொல்லி போடுவான். ஒரு கருத்து நடைமுறையில மாற்றங்கள் இருக்கு அல்லது ஒத்து வரலன்னு சொன்னா அது விஞ்ஞானமா ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப பிசிக்ஸ்னுடைய படிக்கக்கூடிய பாடத்தினுடைய தத்துவங்கள் அனைத்தும் பொருட்களா நம்ம பார்க்கிறோம். நம்ம வீட்டுல நம்ம இருக்கக்கூடிய பயன்பாடுகள்ல பொருட்களா இருக்கிறது, மிஷின்ஸா இருக்கு, பல்வேறு வடிவங்கள்ல இயங்குது. கெமிஸ்ட்ரியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
பல்வேறு அறிவியலினுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாமே இதனுடைய அடிப்படைகள்ல வந்தது. தத்துவங்கள் பொருட்களா மாறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப தத்துவம் என்பது நடைமுறைக்கு அதோட பின்னி பிணைந்து இருக்கணும். ஆனால் இந்த ஸ்பிரிச்சுவலிசத்துல, ஆன்மீகத்துல ஒரு தத்துவம் நடைமுறையோட பின்னி பிணைந்து இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு ஒத்து வரலாம், ஆனா அது அப்படியே நிற்கும். ஆனால் இதுல டெவலப்மெண்ட் இருக்கும், விஞ்ஞானத்துல டெவலப்மெண்ட் இருக்கும். அந்த கருத்து, அந்த தத்துவம் என்பது இன்னும் மாடிஃபை ஆகணும். முதல்ல கண்டுபிடித்த ஒரு மிஷினை விட, முதல்ல கண்டுபிடிச்ச காரை விட இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய காரினுடைய டெவலப்மெண்ட், அதனுடைய வீச்சு அதிகம், அதனுடைய ரீச் அதிகம் இல்லை. இப்படி டெவலப்மெண்ட் இருக்கும் விஞ்ஞானத்துல. பட் வெறுமையான தத்துவங்கள்ல, அந்த கருத்துக்கள்ல அந்த டெவலப்மெண்ட்டை நம்ம காண முடியாது. பிலாசபில இவர் மகாவிஷ்ணு பேசக்கூடிய விஷயங்கள்ல இந்த டெவலப்மெண்ட் இல்லாத பிலாசபியை தான் அடிப்படை கருத்தா அவர் பேசுறாரு. ஸோ இந்த டீகோடிங்ல மகாவிஷ்ணுனுடைய கருத்து முதல் வாதம் என்பது சயின்ஸினுடைய அறிவியல் கூட மோதவே முடியாது. இதனாலதான் அந்த காலத்திலேயே சயின்ஸ் என்பது இந்த ரிலிஜியனிலிருந்து, மதத்திலிருந்து விலகி நீ வேறு நான் வேறுன்னு தனித்தனியா இயங்க ஆரம்பிச்சிருச்சு. இதை கொண்டு வந்து அந்த காலத்துல நம்ம சயின்ஸ்லயே மதத்திலேயே மத கருத்துக்கள்லயே சயின்ஸ் இருந்துச்சு இப்படிலாம் நம்ம சொல்லிக்கலாம். பட் ஒரு தெளிவான பிளவு வந்துருச்சு. நான்றவன் இன்னைக்கு தான் வந்து சிந்திக்கிறேன் இந்த உலகத்தை இல்லை, எனக்கு முன்னாடியே இந்த உலகம் இருக்கிறது, பொருள் முன்னாடி இருக்கு. அதுதான் மேட்டர் ஃபர்ஸ்ட், பொருள் முதல்வாதம் தான். இது மேட்டர் எது மேட்டர் தான் ஃபர்ஸ்ட்னு சொன்னா மெட்டீரியலிஸ்ட், பொருள் முதல்வாதி. ஸ்பிரிட் தான், ஆன்மா தான் ஃபர்ஸ்ட்ன்றவன் ஸ்பிரிச்சுவலிஸ்ட். இவ்வளவுதான். இப்ப நம்ம மாணவர்களுக்கு எதை தெளிவுபடுத்தணும்? இந்த ஸ்பிரிட்டால ஸ்பிரிட் தான் வந்து இந்த டெவலப் பண்ணியிருக்குது சில விஷயங்களை அப்படின்னு சொன்னா, இதனால இந்த உலகத்தினுடைய நடந்த மாறுபாடுகள் என்ன, வளர்ச்சி என்ன என்பதை நம்ம பார்க்கணும். பட் மேட்டர், பொருள் தான் அடிப்படையான விஷயமா இருக்குது, பல்வேறு சிந்தனைகளுக்கே அடிப்படை காரணமா இருக்குது அப்படின்னு சொன்னா அதனால வந்த டெவலப்மெண்ட் என்னன்றதை நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட விஞ்ஞானத்தின் அடிப்படையிலான மோட்டிவேஷனை கொடுத்திருந்ததுன்னு சொன்னா மகாவிஷ்ணுவை நம்ம பாராட்டலாம். அதுக்கு மாறாக அவர் ரொம்ப மூடத்தனங்களை வந்து அத்தகைய கருத்துக்களை வந்து அழுத்தமா பயன்படுத்துறாரு. ஆன்மீகம் என்பது அது வேற, அது எனக்குள்ள நான் மட்டுமே. அதுதான் லெனின் ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி சர்ச்சஸ், நிறைய சர்ச்சஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 50,000 சர்ச்சஸுக்கு மேல அவர் லைப்ரரியா மாத்தினாரு, ஸ்கூலா கன்வெர்ட் பண்ணார். அவ்வளோ சில ஸ்ட்ராங்கான முடிவுகள்லாம் எடுத்து அவங்க நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. இது போன்ற சிந்தனைகளை வந்து மாணவர்களுக்கு விளைவிக்க கூடாதுன்ட்டு நம்ம அப்படிலாம் அவ்வளோ லெவல்லாம் நம்ம போகணும். பட் நம்ம மக்கள் உண்மையாலுமே ஒரு தெளிவார்ந்த மக்கள், சிந்தனையில தெளிவு இருக்குங்க. ஆன்மீகம் எனக்கு பர்சனலாக இருக்கு, அதை நான் தனிப்பட்ட வகையில வச்சுக்கிறேன். இது வந்து மற்றவங்களை பாதிக்கப்படக்கூடாது, மற்றவங்களுடைய அதாவது தெளிவை நோக்கி நகரக்கூடிய விஷயங்கள்ல இந்த ஆன்மீகம் தடையா இருக்கக்கூடாது. ஃபேண்டாஸ்டிக்கான இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் யாரோ என்னன்னு சொன்னா, இதுதான் பள்ளிக்கூடத்துல தலைமை, ஒரு அரசினுடைய தலைமையில இந்த முடிவு எடுக்கணும். இந்த முடிவு யார் எடுத்ததுன்னு சொன்னா ஜவஹர்லால் நேருடைய அப்பா எடுத்தார், மோதிலால் நேரு. அவரு ஜவஹர்லால் நேரு சிறுவராக இருக்கும் பொழுது அவருக்கு பாடம் நடத்துறதுக்காக ஒரு மிஷினரியை வெள்ளைக்காரனை வைக்கிறார். அவன் ஒரு மிஷினரி.
அவன் வந்தான் காலையில வந்து உக்காந்த உடனே ஜவஹர்லால் நேரு கிட்ட ஃபுல்லா வந்து ரிலிஜியனை பற்றிய பாடங்களை எடுத்துட்டு தான் மற்ற பாடத்துக்கு போறான். இதை இவர் அப்சர்வ் பண்றார். மோதிலால் நேரு அப்சர்வ் பண்ணிட்டு அவன் கூப்பிட்டு சொல்றாரு. அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப அடிப்படையான அற்புதமான வார்த்தை. அவர் என்ன சொன்னார்னா, நீங்க இந்த மாதிரி டெய்லி இறை வணக்கம், இறை பாடல், கடவுளை பற்றிய விஷயங்கள் எல்லாம் நிறைய அவன்கிட்ட பேசுறீங்க, அது செய்யாதீங்க. என் மகன் யதார்த்தத்தை தெரிந்து கொள்வதில் கற்பனை தடை செய்யக்கூடாதுன்னார். அவன் என்னடா உள்ளதை உள்ளபடி பார்க்கணும், அவன் என்ன ட்ரூவா என்ன இருக்குன்னு பார்க்கணும். இதுல கற்பனையை அவன் கற்பனையை கலந்து பார்க்கக்கூடாது. ஸோ என் மகன் யதார்த்தத்தை புரிந்து கொள்வதில் கற்பனை தடை செய்யக்கூடாது. உங்களுடைய ரிலிஜியர் கருத்துக்கள்லாம் தயவு செய்து இனிமேட்டு அவனுக்கு போதிக்காதீங்க அப்படின்னு தூக்கி போட்டார். இப்படி இருக்கணும் பாடத்திட்டம் என்பது தெளிவா இருக்கணும். யதார்த்தத்தை போதிக்கணும், நடைமுறையை போதிக்கணும், நல்ல தத்துவத்தை, எந்த தத்துவம் நடைமுறைக்கு சரியா வருதோ அதை போதிக்கணும். இப்படி போன அறிவார்ந்த மாணவர்களை நம்முடைய தமிழக அரசு வளர்த்தெடுக்கும். அந்த வகையில இந்த நிகழ்ச்சி ஒரு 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 வகையான இந்த அறிவு கல் எறிந்து குழப்பின ஒரு நிகழ்ச்சியாக தான் நம்ம அதை பார்க்கிறோம். அது நன்மையை நோக்கி நகரட்டும்.